Chinna மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவியா வந்துட்டு ஃபர்ஸ்ட் நைட்ல வந்துட்டு வந்த போஸை வந்து வீட்டை விட்டு ரூமை விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. ஒழுங்கு மரியாதையா ரூமை விட்டு வெளியே போ, உனக்கான இடம் அடுப்படியில தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும் போஸும் அங்க போய் தூங்கிடுறான். காலையில வந்துட்டு இந்த ஈஸ்வரி வந்துட்டு போஸுக்கிட்ட போயிட்டு, போஸு என்னடா நேத்து ஃபர்ஸ்ட் நைட்ல ரூமுக்கு போனியே, அவ கொஞ்சமாவது உன்னை மதிச்சு பேசினாளா அப்படின்னு கேட்கவும், ஏமா அவ அப்பவே காரி துப்பிட்டா, அவ என்ன ரூம்குள்ள கூட விடல, நைட்டு முழுக்க அந்த அடுப்படையில தான் படுத்திருந்தேன், இதுக்கு அந்த மலரே தேவலை போலமா, அவ என்னைய வந்து இப்படியெல்லாம் நடத்துனதே கிடையாது, அவ கூட நான் சந்தோஷமா தான் இருந்தேன், நான் தான் அவ கூட கொஞ்சம் முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தேன், இவ என்னடானா பெரிய ராட்சசியா வந்து என் தலையில உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா போஸ் வந்து புலம்பவும், நாசமா போறவ இப்படியா பண்ணுவா, கொஞ்சம் கூட்டு வந்து உட்கார்ந்துருக்கா, என்ன பண்ண காத்திருக்காளோ தெரியல போஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் புலம்பிக்கிட்டு இருக்கு. கரெக்டா காவியா தூங்கி எந்திரிச்சு கீழே வர்றாங்க. என்ன அங்க பேச்சு? ஹலோ மாமியாரே, நீங்க போயிட்டு எனக்கு கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே இங்க பார்த்தா ஈஸ்வரி வந்து, ஆ என்னம்மா வீட்டுக்கு வந்த மருமக நீ தானே, நீ போய் எனக்கு காஃபி கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லுது. உடனே காவியா சொல்றாங்க, நான் ஒன்னும் உங்க மகனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்றதுக்கு ஒன்றும் நான் வந்து இங்க வரல, ஒழுங்கா காஃபி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் ஈஸ்வரியும் போயிட்டு வேற வழி இல்லாம காஃபி எடுத்துட்டு வர்றாங்க. இதை பாத்துக்கிட்டு இருந்த அப்பத்தா வந்து, அடி போடு சக்க, உனக்கு வேணும்டி, உனக்கேத்த மருமக தான் அந்த மலரு, அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு வாயில்லா பூச்சியா திரிஞ்சா, அவளை என்னடானா நீ அந்த வாங்கு வாங்கின, இப்ப கிடைச்சிச்சா உனக்கு, அதான் கடவுள் இருக்கான்ல அப்படின்னு அப்பத்தாவும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அத்தை சும்மா இருங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் அங்கிட்டு காஃபியா கிட்ட காவியா கிட்ட காஃபியை கொடுத்துட்டு போயிருது. இங்க பார்த்தா சேது வந்துட்டு வெளியே உட்கார்ந்துருக்காரு. தனோ வந்துட்டு, மாமா என்ன மாமா இப்படி பண்ணிட்டீங்க, நேத்து என்ன வெளியே போக சொன்னீங்க, அக்கா கிட்ட சும்மா வெறும் நன்றி மட்டும் சொல்லியிருக்கீங்க, ஏன் எங்க அக்காவை கட்டி பிடிச்சி ஒரு I love you வாது சொன்னீங்களா அப்படின்னு கேட்கவும், என்ன தனம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. உடனே தனம் சொல்றாங்க, ஆமா மாமா அக்கா எவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணிருக்கு, சும்மா மூணாவது மனுஷங்கிட்ட சொல்ற மாதிரி நன்றியை மட்டும் சொல்லிட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட ரொமான்ஸே இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு காவியா இங்க வந்து தனம் வந்து சொல்றாங்க. என்ன தனம் நீ வேற அங்கிட்டு போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது விரட்டி விட்டுறாரு. இதை வந்து சேது வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, என்ன தனமும் இப்படி சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. சரி நம்ம தமிழுக்கிட்ட ஏதாவது ஒரு வாய்ப்பு வரையில நம்ம திரும்பவும் அவளுக்கு நன்றியோட சேர்த்து I love you சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா இங்க மலர் வந்துட்டு திரும்பவும் மறுநாள் காலையில காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, டுட்டோரியல் காலேஜுக்கு. சேது கேக்குறாரு, என்ன மலரு உன்னோட படிப்பெல்லாம் எப்படி போகுது, காலேஜ்லாம் நல்லா போகுதா அப்படின்னு கேட்கவும், ஆ சூப்பரா போகுது மாமா, எனக்கு என்ன குறை, நல்லா போகுது அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்துட்டு அவங்க காலேஜை பத்தி சொல்றாங்க.
சரி மலரு, நீ நல்லா படிச்சு நல்லா பெரிய ஆளா ஆகணும், நீ நினைச்ச மாதிரியே பெரிய வக்கீல் ஆகணும், வாழ்த்து மாமா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்து காலேஜுக்கு கிளம்பி போறாங்க. அப்புறம் பார்த்தா அப்பத்தா வந்து, அடியே இங்க வாடி, என்னடி ஆளைய காணோம், படிப்பெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் படிப்பை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆ நல்லா போகுது அம்மாச்சி, நான் இப்பதான் கிளம்பி போறேன், வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லவும், சரிடி வீட்டு வேலையெல்லாம் எதுக்கு பாத்துக்கிட்டு இருக்க, படிக்கிறத பாரு அப்படின்னு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்துட்டு ஆஹ் காவியா வர்றாங்க. காவியா வந்துட்டு, ஆஹ் அம்மாச்சி பாட்டி இவங்க யாரு அப்படின்னு கேட்கவும், அது அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து ஒரு மாதிரியா நிக்கிறாங்க. நான் யாருன்னு சொல்லுங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், நான் இவ தான் போஸோட மொததாரம், இந்த வீட்டுல அப்ப இருந்தே இவ இருக்கா, இந்த வீட்டோட புள்ளதான் இவ, அந்த போஸ் தான் சரியில்லை, இவ ரொம்ப நல்ல புள்ள, அதனால இவ இப்போ படிக்கணும்னு ஆசைப்படுறா, அதனாலதான் டுட்டோரியல் படிச்சுக்கிட்டு இருக்கா, அதனாலதான் இப்போ பன்னெண்டாவதுல திரும்பி படிக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ காலேஜ் ஆம்ல டுட்டோ டுட்டோ காலேஜ் அங்கதான் போறாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், டுட்டோரியலா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு காவியா கேக்குறாங்க. ஆமா நான் இப்போ காலேஜுக்கு தான் படிக்க போறேன், என்னோட பன்னெண்டாவது படிப்பை தொடரலான் இருக்கேன், என்னோட வாழ்க்கைய நான் ரொம்ப சீரழிச்சுட்டேன், நான் தெரியாம ஒரு பாலங்கிணத்துக்குள்ள போய் விழுந்துட்டேன், இப்போதான் எனக்கு கொஞ்சம் என் வாழ்க்கையில நல்லது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்றாங்க. கங்க்ராச்சுலேஷன், நீங்க நல்லபடியா படிங்க, நீங்க இந்த மாதிரி முடிவெடுத்திருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, எந்த பொண்ணும் இவ்வளோ சாதாரணமா இவ்வளோ துணிச்சலான முடிவு எடுக்க மாட்டாங்க. மலரும் காவியாவும் பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா சேது வந்துட்டு, தமிழே நான் உன்னையே காலேஜில் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது வந்துட்டு தமிழை காலேஜுக்கு கூட்டிட்டு போறாரு. ரெண்டு பேரும் சந்தோஷமா போறத பார்த்துட்டு ஈஸ்வரி வந்துட்டு, இவ என் புள்ளையோட வாழ்க்கைக்கு எடுத்துட்டு இவ மட்டும் புருஷனோட சேர்ந்துகிட்டு திரியிறா, இவளை நம்ம சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து அப்படியே பொறுமி போய் நின்றுகிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா மேல போயிட்டு காவியா வந்துட்டு ஆஹ் போஸை கூப்பிட்டு அதை செய்ய இந்த வேலையை செய்ய அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலை வாங்கவும் உடனே இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஈஸ்வரி வந்து, ஏய் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, என் புள்ளை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ பாட்டுல இஷ்டத்துக்கு வேலை வாங்கிக்கிட்டு இருக்க, நீ ஒண்ணும் இல்லாம தானே வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து காவியாவை திட்டவும் காவியாவுக்கு கோவம் வந்து ஈஸ்வரிய பலார்னு ஒரு அறை விட்டுது. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை எதிர்த்து பேசுவீங்க, நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் உங்க ஏற்கனவே இருந்தாங்கல்ல மலரு அவங்கள மாதிரி கிடையாது, நான் வேற, அவங்ககிட்ட பேசுற மாதிரிலாம் என்கிட்ட பேசுறீங்க, அப்புறம் நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்துட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி அடிச்சிடுறாங்க. ஈஸ்வரி அப்படியே அதிர்ச்சியாயி நிக்குது, இவ என்னடா என்னை அடிச்சு புட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட பார்த்தா சாவ சித்ரா வந்து, ஏய் என்ன எங்க அம்மாவை அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவும் சண்டைக்கு வருது. ஒழுங்கு மரியாதை உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ, உன் புருஷ வீட்டுல போய் வாழ வழி இல்லாம நீ என்னடானா இங்கே வந்து கிடக்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்து சித்ராவையும் லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சாவித்திரி வந்து அடி போடு சக்க, எல்லாரும் மாமியாதான் மருமகளை அடிப்பாங்கன்னு கண்டோம், இங்க மருமக மாமியாவே லெஃப்ட் ரைட் வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து ஈஸ்வரி நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா தமிழ் வந்துட்டு காலேஜுக்கு போறாங்க. காலேஜில் வந்துட்டு இந்த மாதிரி காலேஜ் மெம்பர் சொல்றாங்க, தமிழ்ச்செல்வி நாளைக்கு நாங்கள் அந்த அவார்டு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், நீ தான் மருந்து எடுத்துட்டு வந்தியாம்ல, உங்க மாமா எல்லா விஷயத்தையும் சொன்னாரு, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு நீ இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ண அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை எல்லாருமே வாழ்த்தி பாராட்டுறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த கல்பனா மேம்லாம் வந்து கை கொடுத்து நீ ஒரு தைரியமான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா நைட் ஆயிருது. இங்கே சேது, தமிழ், மலர் எல்லாருமே இருக்காங்க. மலர்கிட்ட வந்து அக்கா என்னக்கா இன்னைக்கு எப்படி போச்சு படிப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து திரும்பவும் மலர்கிட்ட படிப்பை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா மலர் கேட்குறாங்க, தமிழ் அந்த வந்திருக்க காவிய பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாக்கா நல்ல பொண்ணு தான், போஸுக்கு ஏத்த பொண்ணுதான்க்கா, அந்த பொண்ணு சும்மா லெஃப்ட் ரைட் வாங்குது, இன்னைக்கு காலையில என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்குறாங்க. தனம் சொல்றாங்க, என்ன தனம் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, அக்கா இன்னைக்கு போஸை போட்டு அந்த வேலை வாங்கினாங்க்கா, போஸும் வந்துட்டு போஸ் மாமாவும் வந்துட்டு நம்ம காவியா அக்கா சொல்ற மாதிரியே எல்லா வேலையும் செஞ்சாரு, அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம ஈஸ்வரி அத்தா தான் காவியாவுக்கு காஃபி போட்டு கொடுத்தது அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டுட்டு மலர் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரியான ஆளுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா மலர் சொல்றாங்க, தமிழே எனக்கும் இது மாதிரி ஒரு தங்கச்சி இருந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தமிழே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட வந்து மலர் வந்து ஒரு போட்டோ எடுத்து காட்டுறாங்க. அதுல பார்த்தா த மலர் மலரு அப்புறம் அவங்க அப்பா கூடவே இன்னொரு பொண்ணும் இருக்கு. ஆமா தமிழ், இது என்னோட தங்கச்சி தான், இந்த பொண்ணை பார்க்கல எனக்கும் இந்த தங்கச்சி ஞாபகம் தான் வருது. திடீர்னு அந்த பொண்ணு எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டா, சின்ன வயசுல இருக்கும்போது எங்கேயோ காணாம போயிட்டா, நாங்களும் எவ்வளவோ தேடி விசாரிச்சு பார்த்தோம், அந்த பொண்ணு எங்க கைக்கு கிடைக்கல. இந்த பொண்ணு பார்க்கும்போது என்னோட தங்கச்சி மாதிரியே இருக்கு, என் தங்கச்சி இந்நேரம் இருந்தானா இந்த பொண்ணு வயசுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.